வணக்கம் லாரன்ஸ். அதாவது ஒரு மனுஷன் நல்லது பண்ணுறான் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி உடனே எல்லாரும் சொல்லிடக்கூடாது, சரியா? டேய், முதல்ல யோசிங்கடா. இந்த கேனப்புண்டை 10 லட்ச ரூபாய்க்கு டிராக்டர் வாங்கி கொடுக்குறானே 10 பேருக்கு, 1 கோடி ரூபா ஆச்சு. அந்த 1 கோடி ரூபாயை யாருக்கு கொடுத்துருக்குறான்? ஆல்ரெடி நிலம் வச்சு வசதியாக இருக்கிறவனுக்கு அவன் விவசாயி விவசாயின்னு சொல்லிட்டு அவனுக்கு விவசாயிங்கிறது ஒரு தகுதியாடா? பணம் இல்லைங்கிறத தாண்டா, வசதி இல்லைங்கிறது தாண்டா தகுதி. அவனுக்கு வந்து எல்லாம் பூமி இருக்குது, அதை வச்சு அவன் பொழைச்சிக்குவான். அந்த பூமி கூட இல்லாத கூலி வேலைக்கு போகிற எத்தனையோ பேர் இருக்காண்டா. ஆனால் உனக்கு என்னென்னா விவசாயம் விவசாயின்னு சொல்லிட்டு இந்த சோசியல் மீடியால எல்லாம் கத்தறிக்கிட்டு இருக்கானுங்க பாரு. அது மாதிரி நம்மளும் இந்த விவசாயத்துக்கு நல்லது பண்ணோம்னா நமக்கு ஒரு பேர் கிடைக்குமே, நல்ல பேர் கிடைக்குமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கிற இல்லையா? நீ நல்லது பண்ணுறவன் எத்தனையோ விதத்தில் நல்லது பண்ணலாம். விவசாயிக்கெல்லாம் நீ கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா அவனுக்கு வந்து பூமி இருக்குது. பாமரன் கூலிக்காரன் அந்த பூமி கூட இல்லாமல் பிச்சை எடுக்கிறதுக்கு கூட வெக்கப்பட்டுட்டு அவன் வந்து மானத்தை இழந்து சுற்றிட்டு இருக்கிறான் எத்தனையோ கூலிக்காரன். அவனுக்கு ஏதாவது வேலை செய்ய நல்லது செஞ்சு கொடு. ஒரு கிராமத்துக்கு போ, அந்த கிராமத்தில் வந்து ஒரு குட்டையை தூருவார், இல்லை ஒரு ரோடு போட்டு கொடு, இல்லை ஒரு பப்ளிக் டாய்லெட் கட்டி கொடு. இது மாதிரிலாம் நீ செஞ்சு கொடுத்தீங்கன்னா கூட அது எல்லாருக்கும் யூஸ் ஆகும். அது ஒரு பணம் இல்லாத வசதி ஏழை மக்களுக்கு யூஸ் ஆகும். ஒரு டிராக்டர் வாங்கி கொடுத்தா அது எவனுக்கு தான் யூஸ் ஆகும்? அவன் ஆல்ரெடி பூமியெல்லாம் வச்சிருக்கிறான். அந்த பூமி கூட இல்லாதவன் எத்தனை பேர் இருக்கிறான். அதை யோசிக்கவே மாட்டேங்கடா. உனக்கு நம்ம விளம்பரம் ஆகணும், அவ்வளோதான். அந்த நினப்பில் வேலை செய்கிற இல்லையா? மக்களுக்கு நல்லது செய்யணுங்கிறவன் அதை தேடி பிடிச்சி மக்களுக்கு எது செஞ்சால் நல்லதுன்னு சொல்லி கண்டுபிடிச்சி அதை பண்ணுவான். தனக்குத்தானே விளம்பரம் தேடுறவன் என்னடா பண்ணுவான்? அந்த டைமில் என்ன ட்ரெண்டாக இருக்குதோ அந்த ட்ரெண்டை போய் நம்ம யூஸ் பண்ணிக்கணும். விவசாயம் விவசாயி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்கன்னா அந்த ட்ரெண்டை நம்ம யூஸ் பண்ணிக்கணும், நமக்கு ஒரு விளம்பரம் கிடைக்கும் அப்படி தான் பண்ணுவான் விளம்பரம் தேடுறவன். நல்லது செய்கிறவன் அவனுக்கு தெரியும் என்ன பண்ணால் கரெக்டாக நல்லதாக இருக்கும் அப்படிங்கிறது. முதல்ல ஒரு எல்லாருக்குமே சொல்லிக்கிறேன், ஒரு நல்லது செய்யணும்னா பார்த்து நல்லது பண்ணுங்க. யாருக்கு பண்ணால் நல்லா இருக்கும், கரெக்டாக இருக்கும் அப்படின்னு பார்த்து பண்ணுங்க. தனக்கு விளம்பரம் தேடணுங்கிறதுக்காக பண்ணாதீங்க. உங்களுக்கு விளம்பரம் தேடுங்க, அந்த இதில் கூட விளம்பரம் தேடலாம். ஒரு கிராமத்தில் வந்து குட்டையெல்லாம் எத்தனையோ குட்டையவே பாலடைஞ்சு கிடக்குது, புதர மண்டி கிடக்குது. அதை வந்து தூருவார். அதை தூர்வாரினாலும் நீ அங்கே போய் நீ போட்டோ எடுத்து வெளியில் ஃபேஸ்புக்கில் எல்லாம் போட்டு விளம்பரம் தேடிக்கலாம்.
குளங்குட்டைகளை தூர்வாருங்க. இல்லை ரோடு இல்லாமல் எத்தனையோ கிராமங்கள் இருக்குது, அந்த ரோடுகளை வேணால் போட்டு கொடுங்க. பப்ளிக் டாய்லெட் இல்லாத எத்தனையோ கிராமங்கள் இருக்குது, அந்த பப்ளிக் டாய்லெட் கட்டி கொடுங்க. இந்த மாதிரி நல்லது பண்ணுறதா இருந்தால் அந்த மாதிரி ஏதாவது பண்ணி கொடுங்கடா. விளம்பரம் தேடாதீங்க. எது ட்ரெண்டில் போயிட்டுருக்குதோ இந்த விவசாயிகளுக்கு நான் பண்ணித்தரேன்னு சொல்லிட்டு டிராக்டர் வாங்கி கொடுக்குற அளவுக்கெல்லாம் யோசிக்காத, சரியா? அவனுக்கு ஏற்கனவே பூமி இருக்குது, அந்த பூமி வச்சு அவன் பொழைச்சிக்குவான். அந்த பூமி கூட இல்லாத எத்தனையோ பாமரன் இருக்கிறான், அவனுக்கு ஏதாவது பண்ணி கொடுங்க.